Hello friends, welcome to Suji Mugi fun. இன்றைக்கி நம்மளோட சேனலில் ரொம்பவே சூப்பரான ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான டிப்ஸ் அண்ட் ட்ரிக்ஸோட தாங்க இன்றைக்கி நம்மளோட சேனலில் மீட் பண்ணுறோம். இது என்னன்னு பார்க்குறீங்களா? ஆமாங்க, வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போய் பார்த்து கேட்டு தெரிஞ்சுக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஒரே ஒரு ரெக்வஸ்ட் என்ன அப்படின்னா, நாங்கள் வேலைக்கெலாம் போகிறதுக்கு முன்னால் இந்த மாதிரி வீடியோஸ்லாம் எடுத்து ரொம்பவே கஷ்டப்பட்டு தாங்க ஷேர் பண்ணுறோம். தயவு செஞ்சு ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். என்ன அப்படின்னா, இன்றைக்கி எங்களோட சிவகங்கை சீமையான வேலுநாச்சியார் பிறந்த ஊரான இந்த செட்டிநாட்டு சீமையில் எப்படி மாங்காய் மண்டி வைக்கிறது அப்படின்னு தாங்க இன்றைக்கான வீடியோவில் நான் உங்கள் கூட ஷேர் பண்ண போகிறேன். வாங்க பார்க்கலாம். அதுக்கு முன்னால் நம்மளோட சேனலுக்கு நீங்கள் புதிய பார்வையாளர்களே இருந்தீங்க அப்படின்னா மறக்காமல் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க ஆளுன்ற ஆப்ஷனை கிளிக் பண்ணிக்கோங்க. ஸோ அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன் ஆகும். இப்போ வாங்க, இது என்ன அப்படின்னா நாட்டு மாங்காய் தாங்க. குண்டு குண்டான நாட்டு மாங்காய் தாங்க. இந்த மாங்காய் வச்சு தான் இன்றைக்கி சூப்பரான மாங்காய் மண்டின்னு சொல்லுவோம் எங்கள் ஊர் பக்கத்தில். ஆனால் சில பேர் வந்து பச்சடின்னு சொல்லுவாங்க. வாங்க அந்த பச்சடி எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இந்த மாதிரி ஒரு 3 மாங்காய் எடுத்துங்க. இந்த சேஃபில் வந்து கட் பண்ணி எடுத்துக்கோங்க. ஒரு மாங்காய் வந்து ரொம்ப பழுத்துருச்சு. ஸோ அதனால் நான் இன்றைக்கி 2 மாங்காய் மட்டும்தான் கட் பண்ணி போட்டிருக்கேன். அதுவே இவ்வளோ வந்துருச்சுங்க. ரொம்பவே சூப்பராக செம்ம டேஸ்ட்டில் இருக்குங்க. எந்த ஒரு பொருள் மட்டும் சேர்த்து பாருங்கள், உங்களுடைய ஆரோக்கியத்துக்கும் ரொம்ப ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும். ஒரு அகலமான கடாயை எடுத்துகிட்டு ஆயில் கொஞ்சம் விட்டுக்கோங்க. கடுகு, உளுந்தம்பருப்பு, காஞ்ச மிளகாய் காரத்துக்கேற்ப ஆட் பண்ணிக்கோங்க. நான் இன்றைக்கி ஒரு 3 காஞ்ச மிளகாய் தாங்க ஆட் பண்ணுறேன். ஏன்னா 2 மாங்காய் தானே, ஸோ அதனால் கம்மியாக தான் நான் ஆட் பண்ணிக்கிறேன். இது எல்லாத்தையும் நல்லா பொன்னிறமாக வர வரைக்கும் நல்லா ஃப்ரை பண்ணிக்கோங்க. கண்டிப்பாக இந்த ஒரு டிப்ஸ் உங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், ரொம்ப ஹெல்த்தியான டிப்ஸுங்க. இப்போ பாருங்கள், இது நல்லா ஓரளவுக்கு நல்லா ஃப்ரை ஆயிடுச்சு. எந்த ஸ்டேஜில் நான் ஒரு சின்ன, அதாவது பெரிய வெங்காயம் சின்ன சைஸில் வந்து எடுத்து கட் பண்ணி வச்சுருக்கேன் பொடி பொடியாக. அது கூடவே கருவேப்பிலையும் ஆட் பண்ணிக்கோங்க. இதை நல்லா பொன்னிறமாக வர வரைக்கும் ஃப்ரை பண்ணிக்கோங்க. ரொம்பவே டேஸ்ட்டாக வெங்காயம் ஆட் பண்ணும்போது சூப்பராக இருக்குங்க. கண்டிப்பாக இந்த டிப்ஸ் உங்களுக்கு ரொம்பவே பிடிக்குங்க. ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ பாருங்கள், நல்லா ஃப்ரை ஆயிடுச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம கட் பண்ணி வச்சுருக்க இந்த மாங்காய் துண்டுகளை இது கூட ஆட் பண்ணணுங்க. இப்போ பாருங்கள், உங்களுக்கே தெரியும் கலர் நல்லா சேஞ்ச் ஆகி வந்துடும். எப்போவுமே வந்து வெங்காயம் வதக்கும் போது நல்லா கலர் சேஞ்ச் ஆனதுக்கு அப்புறம் தான் நம்ம எப்போவுமே கட் பண்ணி வச்சுருக்க காய்கறிகளை ஆட் பண்ணணும். ஏன் அப்படின்னா அப்போ தான் டேஸ்டியாகவும் இருக்கும். வெங்காயம் அதுக்கப்புறம் வந்து காய்கறிகளோடு ஆட் பண்ணும்போது வதங்கி வராது. அதனால் முன்னாலே நம்ம வந்து எப்போவுமே ஃப்ரை பண்ணிக்கணும். இப்போ பாருங்கள், நம்மளுடைய மாங்காய் துண்டுகளை இது கூட ஆட் பண்ணிடலாம். எவ்வளோ சூப்பராக இருக்குங்க. நான் வந்து கலர் சேஞ்ச் பண்ணனால இந்த கலரில் தெரியுதான்னு தெரியல. ரொம்ப டேஸ்ட்டாக இருந்ததுங்க மாங்காய், அவ்வளோ டேஸ்ட்டு. புளிப்புலாம் அவ்வளோவா இல்லை. ஏற்கனவே வந்து இதில் இனிப்பு சூப்பராக இருந்ததுங்க.
இப்போ பாருங்கள், இந்த அளவு மாங்காய் ஆட் பண்ணியாச்சு. இது கூட தேவையான அளவு வந்து உப்பு ஆட் பண்ணிக்கோங்க. மாங்காய் பச்சடிக்கு வந்து உப்பு வந்து கம்மியான அளவு ஆட் பண்ணால் போதும். இதில் வந்து நம்ம இனிப்பான பொருள் சேர்க்கும் போது கம்மியாக வந்து ஆட் பண்ணால் போதும் உப்பு, அப்போ தான் டேஸ்டியாக இருக்கும். இப்போ பாருங்கள், எங்களுடைய ஊர் சைடு வந்து ஏதாவது விசேஷம் அப்படின்னா இந்த மாதிரி தாங்க மாங்காய் பச்சடி செய்வாங்க. மண்டின்னு சொல்லுவோம். மண்டி இப்படி தாங்க செய்வாங்க. சூப்பராக இருக்குங்க, டேஸ்டியாக இருக்கும். இப்போ பாருங்கள், இது கூடவே ஒரு சூப்பரான பொருள் தான் ஆட் பண்ண போகிறோம். பாருங்கள், என்ன அப்படின்னா, அதாவது காரத்துக்காக நான் ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மிளகாய் தூள் ஆட் பண்ணிக்கிறேன். தனி மிளகாய் தூள் இருந்தால் ஆட் பண்ணிக்கோங்க, இல்லை அப்படின்னா மசாலா தூள் இருந்தாலும் ஆட் பண்ணிக்கோங்க. நான் இன்றைக்கி மசாலா தூள் மிளகாய் தூள் தான் ஆட் பண்ணியிருக்கேன். ரொம்பவே டேஸ்டியாக வாசமாகவும் இருக்குங்க. இப்போ பாருங்கள், இதை நல்லா அந்த பச்சை வாசனை போகிற வரைக்கும் எண்ணெயிலே நல்லா ஃப்ரை பண்ணிடுங்க. எல்லா பக்கமும் அந்த மிளகாய் தூள் வந்து சாறுற அளவுக்கு நல்லா கிளறி விட்டுக்கோங்க. இப்போ நல்லா கிளறியாச்சு. இந்த ஸ்டேஜில் வந்து நமக்கு தேவையான அளவு தண்ணி ஆட் பண்ணிக்கலாங்க. ரொம்ப தண்ணி ஆட் பண்ணிடாதீங்க, ரொம்ப ஒரு மாதிரி கொல கொலன்னு ஆயிரும். மாங்காய் வந்து ரொம்ப ஈஸியாக வெந்துடுங்க. அதுவும் நாட்டு மாங்காய் வந்து ரொம்ப ஈஸியாகவே வெந்துடும். இப்போ பாருங்கள், தேவையான அளவு அது மூழ்கிற அளவுக்கு மட்டும் தண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. மூழ்கிற அளவுக்கு மட்டும். இப்போ பாருங்கள், ஓரளவுக்கு நல்லா கரெக்டான பக்குவத்தில் தண்ணி ஆட் பண்ணியாச்சு. இது நல்லா கொதித்து வரட்டும். இந்த ஸ்டேஜில் நான் ஒரு முக்கியமான பொருள் வந்து இது கூட ஆட் பண்ண போகிறேன். கேட்டாவே ஷாக் ஆயிடுவீங்க. என்ன அப்படின்னா, அட ஆமாங்க, எல்லாருக்குமே பார்த்தோன்னே தெரிஞ்சிச்சா, கருப்பட்டி தாங்க. இந்த கருப்பட்டியை மாங்காயில் ஆட் பண்ணி நீங்கள் மாங்காய் மண்டி வைக்கும் போது சூப்பராக இருக்குங்க. நம்மளுடைய ஹெல்த்துக்கும் இந்த கருப்பட்டி ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பொருளுங்க. அந்த காலத்துலலாம் கருப்பட்டியை வச்சு காப்பி தாங்க போட்டாங்க. ஆனால் இப்போ நம்ம கருப்பட்டியை வச்சு மாங்காய் பச்சடி தாங்க செய்ய போகிறோம். இந்த கருப்பட்டியோட ஸ்மெல்லும் அந்த மாங்காய் பச்சடியும் அவ்வளோ சூப்பராக இருக்குங்க. அந்த அளவுக்கு சூப்பராக இருந்தது. நீங்களும் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இதை நல்லா இடித்து எடுத்துகிட்டு வந்துட்டு இடிகல்ல வச்சு இப்போ பாருங்கள், கருப்பட்டி கொஞ்சமாக ஆட் பண்ணாவே அவ்வளோ ஒரு இனிப்பாகவும் இருக்கும், சூப்பராக இருக்கும். ஏன்னா மாங்காயும் ஏற்கனவே வந்து இனிப்பாக தான் இருந்தது. இப்போ தேவையான அளவு ஆட் பண்ணிக்கோங்க. நீங்கள் வந்து அதாவது நாட்டு சர்க்கரை இருந்தால் கூட ஆட் பண்ணிக்கோங்க, வெல்லம் இருந்தாலும் நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க. சர்க்கரை கூட சில பேர் ஆட் பண்ணிக்குவாங்க. நல்லா ஒயிட்டாக வந்து மாங்காய் பச்சடியும் வைப்பாங்க. நான் இதில் வந்து காரம் தான் ஆட் பண்ணியிருக்கேன். ஏன்னா இப்படி தான் நான் வந்து கல்யாண வீட்டிலலாம் செய்வாங்க மாங்காய் பச்சடி. ஸோ அதனால் நான் வந்து அந்த போலவே வந்து இன்றைக்கி நான் உங்கள் கூட ஷேர் பண்ணியிருக்கேன். இப்போ பாருங்கள், நல்லா ஓரளவுக்கு நல்லா கொதிக்குது பாருங்கள். நல்லா வத்தி வரட்டும், நல்லா ஜாம் மாதிரி இருக்குங்க. ரொம்பவே டேஸ்ட்டாக சூப்பராக இருந்ததுங்க. இந்த டிப்ஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணிக்கோங்க.
இப்போ நல்லா ஒரு மூடி போட்டு ஒரு 2 நிமிஷம் கொதிக்க விட்டுடலாம். அப்புறமா நம்ம எடுத்து பார்க்கலாம். இப்போ பாருங்கள், நல்லா மாங்காய் மண்டி கலர்ஃபுல்லாக நல்லா தலை தலைன்னு கொதிச்சு வந்துருச்சுங்க. இந்த ஸ்டேஜில் நம்ம எடுத்துடலாம். கேஸை ஆஃப் பண்ணிடலாம். ரொம்ப வத்திருங்க, ஓரளவுக்கு நல்லா கரெக்டான பக்குவத்தில் வந்துச்சு. கேஸை ஆஃப் பண்ணிடலாம். இப்போ இதை வேறு ஒரு பாத்திரத்துக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். இப்போ பாருங்கள், நம்மளுடைய மாங்காய் பச்சடி கலர்ஃபுல்லாக சூப்பராக வந்து ரெடி ஆயிடுச்சுங்க. கண்டிப்பாக இந்த மெத்தடை நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்துட்டு நமக்கு கமெண்ட்டில் எப்படி இருந்ததுன்னு சொல்லிட்டு மறக்காமல் சொல்லிடுங்க ஃப்ரெண்ட்ஸ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு புதிய பார்வையாளர்களாக இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க ஆளுன்ற ஆப்ஷனை கிளிக் பண்ணிக்கோங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.